ഈ ലോകத்துல ഒരു ആണ് ഒരു പെണ്ണുമേലെ കൊണ്ട് പ്രേമ.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நல்ல ஒரு பின்னர பொருள் வந்திருக்கும் பொழுது.
மாலை மங்கும் நேரம் ஒரு மோகக் கண்ணின் ஓரம் உன்னை பார்த்து கொண்டே நின்றாலும் போதும் என்று தோன்றும்.
சரி, அப்போ இரண்டு பேருக்கும் வணக்கங்கள். கொஞ்சம் கிட்ட இருங்கோ, கொஞ்சம் கிட்ட கிட்ட இருங்கோ.
நன்றி. வணக்கம் வணக்கம்.
கமலா அடங்குறீங்க, சண்டே இல்லை தானே?
இல்லை.
சரி, ஓகே. அப்போ காதல் போகிறா இருக்கு, அதான் சொன்னேன். சண்டேண்டா டக்குன்னு அங்கே போகிற இல்லை. சரி, முதல்ல இனிய திருமண வாழ்த்துக்கள். ஒரு நாள் பிந்தி வாரமே சொல்லுங்க.
நன்றி.
நேற்று அண்ணாக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸாம், என்ன நிறைய கிரௌடாம், நிறைய உறவுகளாம் உங்களுக்கு. அப்போ நிறைய பேர் வந்தாலும் எங்களால் வந்து தர முடியல, அதனால் இன்றைக்கு வந்திருக்கோம். <laughs> சரி, அப்போ பிந்திய திருமண வாழ்த்துக்கள். ஒரு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணலாண்ணே, மன்னிக்கலாம்ல அவங்கள, பிரச்சனை இல்லை.
ஓகே.
ரைட், முதல்ல அக்கா இதை வாங்குவோம். சரி, ஒரு அழகான பூங்கொத்து கொடுத்து விட்டுருக்காங்க. சரியா? பூங்கொத்து பிடிச்சிருக்கா? அதில் நடுவு ஒரு தனி ஒரு பூ இருக்கும் பாருங்க. என்னது? ரோசா பூ. அந்த ரோசாரு யாரு?
ஆரண்டா?
யாருன்னு சொல்லுங்க. அந்த தனி ரோசா பூ யாருன்னு சொல்லுங்களேன். யாரை சொல்லுவீங்க? சொல்றேன்டா. அவரா? சரி, அவராக இருக்கட்டும். இதில் இன்னொரு பூ வந்து நீங்கள். சரியா? அப்போ நிறைய பூக்கள் சேர்ந்து இருக்கு, அதனால வாழ்க்கை அழகாக இருக்கும், பூங்குத்து அழகாக இருக்குது. அதே மாதிரி நிறைய உறவுகள் சேரணும் வாழ்க்கையில். என்ன? அப்போ இரண்டு திருமணம், அதாவது திருமணம் பண்ணுறது நீங்கள் ரெண்டு பேர் சேர்றது மட்டும் கிடையாது. இரண்டு குடும்பம், இரண்டு கிராமம், ஏதோ நகரமோ கிராமமோ ஏதோ சேருது. அந்த மாதிரி சேர்றபடியால் திருமணம் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. என்ன? சரி, ஓகே. லவ் மேரேஜ் அம்மையா?
அரேஞ்ச்.
அரேஞ்ச் மேரேஜ் தானா? எனக்கு என்னமோ சொல்லாமல் கொள்ளாமல் ரொம்ப நாள் லவ் பண்ணி களவை அரேஞ்ச் பண்ணி பண்ண மாதிரிலாம் இருக்கு. சரி, ஓகே. பூங்கத்தோடு சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்ணா குடும்பம். இதை இந்த பாஸ்கெட் வாங்கினா ரைட். அதில் என்ன ரெடி பாருங்க, என்ன நடக்குது?
விண்டோஸ்.
சாக்லேட் இருக்கு என்ன? ரைட். அப்போ சாக்லேட் பாஸ்கெட் இருக்கேன்னு சொன்னால் இனிதே உங்களுடைய திருமணத்தை ஆரம்பித்து வைக்கிறதுக்காக கொடுத்துக்கணும். என்றால் ஸ்வீட் எடு கொண்டாடு. என்ன ஏதாவது நல்ல நிகழ்வு நடந்தால் நாங்கள் இனிப்பெடுக்கிற வழக்கம் என்ன? நேற்று கொடுத்துருப்பாங்க லட்டு, அதை மிஸ் பண்ணிட்டோம். அதான் கவலையாக இருக்குது. நேற்று வந்திருந்தால் அதெல்லாம் கிடைச்சிருக்குமேன்ற ஒரு கவலையாக இருக்குது. கல்யாணம் சாப்பாடு சாப்பிட்ருக்கலாம், எல்லாத்தையும் மிஸ் பண்ணோம். சரி, பரவாயில்லையா? சரி, ஓகே. அப்போ சாக்லேட் பாஸ்கெட் கொடுத்துட்ருக்கீங்கன்னா அதில் வந்து டெய்ரி மில்க் அக்கா கொடுத்துருங்க.
ஓகே.
நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அவள் எடுத்துருவா, அப்படித்தானேக்கா?
ஓ.
எடுத்துருவீங்களா? அவர் கொஞ்சம் ஒரு துண்டு கொடுங்க, பாவம் இல்லையா? கல்யாணம் கட்டாரு, தாலி கட்டாரு. சரி, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ராதாகிருஷ்ணனும் வந்துக்கணும். ரைட். அப்போ ராதாகிருஷ்ணன் மாதிரியே நீங்கள் சேர்ந்து வாழ வேணும். சரியா? ஏன்னா அப்படித்தானே? அப்போ பல்லாண்டு காலம் புல்லுண்டி வாழ வேணும். சரியா? உங்களுடைய காதல் கதையை எல்லாரும் கேட்க வேணும், பேர பிள்ளைகளை எனக்கு சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் காதல் பண்ணணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். அது ராதாகிருஷ்ணன் மாதிரி எப்படின்னு சேர்ந்துருங்கோ, 16 பெற்று பெருவாழ்வு வாழ வேணும்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துறோம். நாங்கள் TND surprise delivery Yazhpanam அங்கேருந்தான் வந்தது. சரி, அதே மாதிரி லாஸ்ட்டாக ஒரு ஃப்ரேம் இருக்கு, உங்களுக்கு ஒரு வாழ்த்து மடல் இருக்குது. அதுக்கு முதல்ல யாரு கொடுத்தாங்கன்னு சொல்லணும்.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும் இருக்கா என்னவோ மயக்கம்.
2 hours later.
என்னவோ நினைச்சேன்.
அதே பார்த்துட்டு இருந்தா அங்கே பேரா இருக்கும், அங்கே ஒன்றும் இருக்காது.
இவருக்கு தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன கல்யாணம் ரெண்டும் தான் நடந்தது, அவருக்கு ஒன்றும் இப்படி வரும்?
இல்லை, அவர்கிட்ட சைடுண்டா.
உங்களோட சைடு வேறு இல்லையா?
என்னடா சொல்ற? விடிய விடிய அங்கே இருந்தியா?
என்னது அத என்ன அவள் நாணி தலை குனிந்தாள் என்ன மாதிரி நிக்கிறீங்க. போய் யாருன்னு சொல்ல வேணும். சரி, அப்ப என்ன ஐடியா? எங்க போறீங்க ஹனிமூனுக்கு? அப்ப ஒரு போகலையா? இங்கதானா? அந்த போவாங்களேப்பா அந்த மாதிரி எல்லாம் என்ன நுவரெலியா பக்கங்கள்ல. இது இந்தியான்னு சொன்னா ஊட்டி பக்கம், ஊட்டி கூட போவாங்க. இங்கேன்னு சொன்னா பெரும்பாலும் நுவரெலியா தான் போவாங்க. இல்லாட்டிக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெஸ்டாரண்ட்லேயாவது போயிருப்போம்னு சொல்லி போயிடுவாங்க, தனியாக போயிடுவாங்க. நீங்கள் உடம்பு இல்லை, ஐடியாவே இல்லையா?
ஜட்வினுக்கு போக மாட்டேங்குது.
என்ன தான் போக போறீங்க? சரி, அது நேற்று கொஞ்சம் களைப்பாக இருந்திருக்கும், ஆறுதலாக போவோம் என்ன. சரி, அப்போ என்ன வருங்காலத்தில் இப்போ இலங்கையில் சனத்தை கொஞ்சம் குறைவாக இருக்காம், என்ன திட்டமிடல் இருக்கா?
ம் ம்.
எத்தனை குழந்தைகள்? எங்கட அம்மாவுக்கு 10 குழந்தைகள், எங்கட அம்மாவுக்கு நான் ஒரே ஒரே பிள்ளை, ரொம்ப கவலை. சரியா? ஏன்னா அதுக்கு பிறகு ஒன்றும் கிடைக்கல, அவ்வளோதான். நீங்கள் என்ன பிளான் பண்ணி வச்சுருக்கீங்க அதெல்லாம் கேட்க சொன்னாங்க. நான் கேட்கலப்பா, சொன்னவங்க கொடுத்தவங்க கேட்க சொன்னாங்க, அதனால கேட்குறேன், அவ்வளோதான். மாப்பிள்ளை தான் கேட்க சொன்னாங்க, மாப்பிள்ளை தான் அந்த திட்டம் நல்லா இருக்குமா. சரி, யார் மாப்பிள்ளை கொடுத்தது? இப்போ நேற்று நிறைய கிஃப்ட் வந்ததில்ல, யாராவது ஒரு ஆள் மிஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? அவங்க தான் என்னை கொடுத்து விட்டுருப்பாங்க. யார் அந்த மிஸ் பண்ண ஒரு ஆள்? யோசிங்க. நான் ஒரு குழுத்தார் மாப்பிள்ளை தான் வந்தது, பொம்பளை குழப்பக்கூடாது, பாவம் இல்லை அக்கா, ரிலாக்ஸ் ஆடா அப்பா, என் பக்கம் இல்லைடா, நிம்மதியாக இருக்கடா இப்போதான்.
சார்சன்
சார் சொல்கிறது அது?
லண்டனில் இருக்கு.
ஆ, அவர் யார் அது? அண்ணாவா?
இல்லை இல்லை, ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்டு. எனக்கு கொடுத்தது ஃப்ரெண்டு இல்லை.
எந்த அண்ணா?
இப்படி பார்த்துருவோம். அப்போ
ஓகே, கன்ஃபியூஸ் இருக்கு.
ரொம்ப குழப்போடா, ஏன்னா நேற்று கல்யாணத்தில் ஓஞ்சு போயிருப்பீங்க.
யார் சொன்ன?
பார்த்தீங்களா? எங்கள் காட்டுங்க, ஃப்ரேம் காட்டுங்க. ஃப்ரேம் முடிஞ்சிருக்கா?
யா.
அழகா இருக்கானே.
ம்.
சரி, ஓகே. அதாவது அவர் ஃப்ரெண்ட் இல்லையா, அதுக்கு மேலே அவன் சொன்னார். அதனால தான் நாங்கள் ஃப்ரெண்ட் இல்லைன்னு சொன்னோம். ஆனால் அவர் தான் கொடுத்தது. நேற்று தினம் சில சில காரணங்களால் அவரால் சடன்லி ஒன்றும் செய்ய முடியாமல் போயிட்டு அதுக்கப்புறம் எங்களுடைய தொடர்பு கிடைச்சது. அதனால் எங்களால் வேண்டி தான் வர முடிஞ்சது. அவர் நேற்று தான் காய்ச்சார். அதுக்குள்ளே கல்யாணம் முடிஞ்சது, ஒன்றும் பண்ண முடியாது. சரி, அதனால் இண்டே கொண்டு கொடுக்கணும்னு சொல்லி இண்டே கொண்டு வந்தோம். சரி, வாழ்த்துக்கள் சொல்ல சொன்னார். தனக்கு தன்னுடைய நண்பன் திருமணம் நடந்தது பெரிய மகிழ்ச்சியா.
Thank you.
சரியா? அவர் கல்யாணம் கிடையாரா?
இல்லை இல்லை, நினைத்தேன்.
இல்லைண்ணே, அதான் வாழ்த்து சொல்லிக்கார்.
அவரும் ப்ரொபோஸு கன்ஃபார்ம் ஆகிட்டு தான் நினைத்தேன்.
ஆ ஆ இனிதான் ஆகும். அப்போ அவருக்கு நாங்கள் அங்கே போய் பண்ணுவோமா? லண்டனுக்கு போய் இங்கே வருவாரா?
இங்கே வருவார்.
இங்கே வந்தால் நாங்கள் ஒருக்கா பண்ணுவோம் தானே. எங்கள் நம்பர் எடுத்து சொல்லுங்க, தேவைப்படும்.
அவர் தான் இப்போ ஜப்பினுக்கும் புக் பண்ணேன்.
பார்த்தீங்களா? அப்போ இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கிற அவர். பரவாயில்ல, ஓகே. அப்போ அவர் தான் இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் செய்ய சொன்னது உங்களை மகிழ்ச்சிப்படுத்துறதுக்காக.
நேற்று வந்தது ஃபஸ்ட் டைம் அவரை தான் எதிர்பார்த்துருந்தது. நான் அது இன்னொரு ஃப்ரெண்ட் தான் அனுப்பினது.
ஆ ஆ
ரெண்டு பேருமே பெஸ்ட் ஃப்ரெண்ட் தான்.
ஆ அப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வாழ்க்கையில் நல்ல உறவுகளை கிடச்சிருக்கு. ஏன்னா வாழ்க்கையில் சொந்த பந்தம் ரத்த பந்தம் விட இந்த ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற பந்தம் அது பெரும் நெடுங்காலம், அது ஒரு வரம் வேணும். சரி, அந்த மாதிரி கிடைக்கிறதுக்கெல்லாம் இப்போ நீங்கள் பெரிய வாக்கியம் பண்ணிக்கணும் சொல்ல வேணும். இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கிறதுக்கு வாழ்க்கையில் நிறைய உறவுகள் சம்பாதிக்கணும், இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்பை சம்பாதிக்கணும். அக்காஜி என்ன யோசனை? எந்த ஃப்ரெண்ட் போட்டையில் இங்கே படத்துக்கு காலை யார் தெரியும், நித்திர ஒன்று பால தெரியும், எல்லாம் வந்த வேணும்.
எல்லாரும் வந்த.
சரி, ஆனால் உண்மையிலே கேர்ள்ஸ் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும், பாய்ஸ் ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தான் வேணும். சரி, அப்போ என்ன சொல்ல போறீங்க கொடுத்தவங்களுக்கு?
Thank you.
ஆ ஆ
எதிர்பார்த்திருந்த நான் சம்டைம் வரலாம்னு சொல்லி எதிர்பார்த்த மாதிரியே வந்தது மிக்க மகிழ்ச்சி.
ஆ
Thank you நண்பனுக்கு.
இல்லை, லேட்டாக வந்தோம்னா லேட்டஸ்ட்டாக வருவோம். இந்த மாதிரி ஃப்ரீயாக காய்ச்சிக்க முடியாது. நேற்று வந்திருந்தா சுடுகாம மட்டும் கொடுத்துட்டு ஓடிருப்போம். சரி, அதனால அந்த டைம் கிடைச்சது. அதுக்கு நான் முதல்ல உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.
Okay, thank you. நண்பன் எதிர்பார்த்ததுக்கு தான் அந்த நட்புண்ட பலன் கிடைச்சிருக்குது.
ஆ
இத்தனை வருடமே பிரிவே இல்லாமல் ஒட்டுமையாக தான் இருந்திருக்கிறோம்.
ஆ
புறன் போனாலும் மறக்க மாட்டேன்னு சொன்னது அது இந்த ஃபஸ்ட் டைம் தான் இது.
ஆ
ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஃப்ரீயாக இருந்தால் கதைக்கலாம் நிறையா.
சரி, அவரும் பிஸி, சரியான பிஸி, எல்லாம் தெரிஞ்ச அங்கே இருக்கிற வேலைப்பாடுகள் சரியான கஷ்டமாக இருக்கும். சரி, ஓகே. அந்த வேலைப்பாடுகளையும் இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்காமல் ஒரு கொடுக்குறன்றது அது பெருசாக சின்னன்றதை தாண்டி நாங்கள் தாரோம்ன்றதான் பெரிய மனது. அதுவே இருக்குது. எல்லாம் வாழ்த்துக்கள்னா எப்பயுமே மகிழ்ச்சியாக இருங்கோ.
ஓகே,
கண்டிப்பாக 16 பெற்று பெருவாழ்வு வாழுங்கோ. 16 பேர் இல்லை, 16 செல்வங்களா? சரி, ஓகே, வாழ்த்துக்கள்.
thank you.